வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Samuel. Welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவுசெஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பற்றி அவ்வளோ மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றினா ஒரு ரியல் ஸ்டோரியை பற்றி தாங்க. எப்படி இந்த ஒரு ஸ்டோரியை இத்தனை நாளாக சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த ஸ்டோரியை படித்து முடித்த பிறகு தான் எனக்கே தெரிய வந்தது இந்த ஸ்டோரியை இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. கண்டிப்பாக இந்த ஒரு ரியல் ஸ்டோரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் மாற்றத்தை உண்டாக்கும், இல்லைன்னா உங்களுடைய எண்ணங்களை கூட மாற்றத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு வந்துட்டால் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல பயப்படுவோம். அந்த பிரச்சனை யாரால் வந்துச்சு அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். அப்புறம் அடுத்தவங்க மேலே பழி போடுவோம். அதையும் தாண்டி நம்ம ஆத்திரம் தீர திட்டி தீர்ப்போம். தீர்வு என்ன அப்படிங்கிறத கூட அடுத்தவங்கள்ட்ட தான் போய் கேட்போம். இப்படி தான் பல பேர் நம்மளுடைய பிரச்சனையை எதிர்கொள்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி தான் நம்மள அதிக பேர் பிரச்சனையை எதிர்கொள்கிறோம். ஆனால் அதுக்கான தீர்வை தேடி போகும்போது ஆத்திரம், கோபம் எல்லாத்தையும் ஒருத்தங்க மேலே கொட்டி தீக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியாக வன்முறையில் கூட இறங்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் உங்களுடைய பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்குறதில்ல. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அல்லவா? அதே மாதிரி தாங்க உங்களுடைய பிரச்சனை உங்களுடையது தான் அப்படின்ட்டு முதல்ல நினைங்க. அப்போ தான் அடுத்தவங்க மேலே பழிய போடுறதோ இல்லை ஆத்திரம் அடைகிற அளவுக்கு கோபம் வர்றதோ உங்களுக்கு வராது. கோபம் இல்லாத போது தான் நாம் ஒரு பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனை ரொம்பவும் சரியான முறையில் சிந்திக்கவும் முடியும் இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்படி நம்ம சிந்திக்கும் போது அது நம்மளுடைய முன்னேற்ற பாதைக்கு கூட அழைத்து செல்லும். அட இன்னும் சில பேர் ஆண்டவனே நம்மளை கையை விட்டுட்டான் இப்படின்ட்டு யாரை நம்பி இனிமேல் இருக்க போகிறோம் அப்படின்னு புலம்புறதையே பல சமயம் நம்ம கேட்டிருப்போம். இறைவன் யாரையும் கைவிடுறதில்லைங்க. அவர் நமக்கு பல வாய்ப்புகளை தரதான் செய்வார். அப்படி அதை தரும்போதும் அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தாமல் மறுபடியும் மறுபடியும் அதே தவறை பண்ணுறதுனால தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்பவும் முடியல, மற்றவங்க மேலேயும் குறை சொல்லிக்கிட்டும் இருக்கிறோம். இங்கே உன்னுடைய முயற்சி இல்லாமல் ஆண்டவனால் மட்டும் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும்? முயற்சியே செய்யாத ஒருத்தன்கிட்ட எத்தனை முறை பல வாய்ப்புகளை கொடுத்தா கூட அந்த வாய்ப்பை அவன் சரியாக பயன்படுத்தினா மட்டும்தான் முன்னேற முடியும். அப்படி பயன்படுத்தலை அப்படின்னா இறைவனால் மட்டும் இல்லைங்க, யாராலையுமே காப்பாற்ற முடியாது. அது மட்டுமே இல்லைங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மனசு ஒத்தி போனால் மட்டும்தான் நம்ம அவங்க கூட ரொம்ப நெருக்கமாக இருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேருமே விலக நேரிடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உங்கள் கூட யார் யாரை சேர்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது எவ்வளோ பெரிய உறவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய மனதுக்கு ஒத்து போகலை அப்படின்னா, எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரி உறவுகளை நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சரி. ஸோ இது மாதிரியான விஷயங்களை அடிப்படையாக வச்சது தான் இந்த ஒரு ரியல் ஸ்டோரியும் கூட. இந்த உலகத்தில் உன்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு பல பேர் சொன்ன போதும் ஏன் என்னால் எதுவும் முடியாது, என்னால் முடியும் அப்படின்னு சொன்னவர் தான் பார்வையற்ற இளைஞர் ஸ்ரீகாந்த் போலோ.
அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பேரை எவ்வளவு எதிர்மறையான எண்ணங்களை கொண்டவங்களையும் சந்தித்து அவங்களிருந்து தாண்டி வந்தாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு ஸ்டோரி மூலிமா பார்க்கலாம். யார் இந்த ஸ்ரீகாந்த்? அவரை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிறவியிலே பார்வை இல்லாத குழந்தையாக பிறந்தவர் தாங்க. ஆந்திர மாநிலத்தில் மசூலிப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு விவசாயியோட கூலி தொழிலாளியோட மகனாக ரொம்பவும் வறுமையில் பிறந்த ஒரு மகனாக தான் இவர் பிறந்திருக்கிறாரு. பிறக்கும் போதே இவருக்கு பார்வை இல்லை. அந்த டைமில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கூடியிருந்த சொந்தம் மட்டும் இல்லாமல் ஊரே பார்வையே இல்லாத மகனை வச்சு என்ன பையன், இவனை நீ கொன்னுடு அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ஊரும் கூட அவருக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி தன்னுடைய மகனை வளர்த்து கூடவே விவசாய தொழிலையும் பார்த்துக்கிட்டு வந்தார். தான் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை அப்பா கிட்ட சொன்னப்போ எப்படி படிக்க போகிற அப்படின்னு தெரியாமல் சரி அப்படின்ட்டு ஸ்கூலில் சேர்த்து விட்டார். அவருடைய வீட்டிலிருந்து அவருடைய ஸ்கூலுக்கு அஞ்சு கிலோமீட்டர் தூரம். காலில் செருப்பு கூட இல்லாமல் நண்பர்களோட உதவியால் மட்டும்தான் நடந்து போய் படிக்க ஆரம்பித்தார். இவரை ஒரு கடைசி பெஞ்சில் உட்கார வச்சுட்டு படிக்க விடாமல் கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு வந்தாங்க. உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வி தான் அவரு மேலே நிறைய பேர் தொடுத்தாங்க. அப்படி கேட்ட எல்லாத்துக்கிட்டையும் என்னால் என்ன செய்ய முடியாது அப்படிங்கிற பதிலை தந்துட்டு அந்த பள்ளியிலிருந்தே நின்றுட்டாருங்க. பிறகு பார்வையற்றோர் பள்ளியில் சேர்ந்து படிக்கும்போது தான் டாக்டர் அப்துல் கலாம் ஐயாவை சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அப்போ அப்துல் கலாம் எல்லாத்தையும் கேள்வி கேட்குற மாதிரி நீங்கள் எதிர்காலத்தில் என்னவா வரப்போகிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார். அதுக்கு ஸ்ரீகாந்த் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் குடியரசுத் தலைவராக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அங்கிருந்த எல்லோருமே சிரித்தாங்க. அதை கவனித்த ஐயா, நீங்கள் இந்த ஒரு பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கடுமையாக உழைக்கணும் அப்படின்ட்டு அவருடைய அறிவுரையை ஸ்ரீகாந்த் அவரும் ஏற்றுக்கிட்டார். ஒவ்வொரு நொடியும் நினைவில் இருந்த ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா ஐயா சொன்ன அந்த ஒரு வாசனை தான், நீ கடுமையாக உழைக்கணும். ஸ்ரீகாந்துக்கு எப்பவுமே விவேகானந்தரும் கலாமும் ரெண்டு கண்ணாக செயல்பட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அப்படின்னா கிரிக்கெட் விளையாண்டார், செஸ் விளையாண்டார். பார்வையற்றவர்களுக்கு எதெல்லாம் சவாலாக இருக்குமோ அந்த சவாலை எல்லாத்தையும் தன்னோட செவி வழியாக வெற்றியும் கண்டார். தேசிய அளவில் செஸ் வீரனாக தன்னை உயர்த்தியும் கொண்டார். மாநில அளவிலான பார்வையற்றோர் பிறவிக்கான கிரிக்கெட் வீரராகவும் களமிறங்கினாருங்க. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் வகுப்பில் நல்ல மார்க்கும் எடுத்தார். ஆனால் இவருக்கு ராயல் சீனியர்ஸ் கல்லூரியில் இவர் கேட்ட அறிவியல் பாடப்பிரிவு தராமல் கலைப்பிரிவு தான் ஒதுக்கப்பட்டது. பார்வையற்றவரால் அறிவியல் பிரிவை படிக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க காரணம் சொல்லியிருக்கிறாங்க. அது முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு அறிவியல் பிரிவு தான் வேணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போய் வெற்றி பெற்று அறிவியல் பிரிவை தேர்வு செஞ்சாருங்க. முழு பாடங்களையும் ஆடியோ டேப் மூலிமா பதிவு செஞ்சு அதை கேட்டு தொடர்ச்சியாக உள்வாங்கி தேர்வு முடிவில் நைன்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்து கல்லூரி நிர்வாகமுமே அவரை பாராட்டுனுச்சுங்க.
அடுத்ததாக இந்தியாவில் இருக்கிற ஐஐடி நிறுவனத்தில் படிக்க அவர் விண்ணப்பிச்சார். இவருடைய பார்வை குறைபாட்டை காரணமாக சொல்லி ஐஐடி நிறுவனம் இவரை நிராகரிச்சிருச்சு. அமெரிக்காவில் பாஸ்டன் நகரில் உள்ள புகழ்பெற்ற எம்ஐடி நிறுவனத்திற்கு பொறியியல் படிக்க விண்ணப்பிச்சார். ஸ்ரீகாந்தோட விண்ணப்பத்தை பார்த்த அந்த நிறுவனம் அவரை வாரி அணைச்சிக்கிட்டதுன்னே சொல்லலாங்க. கட்டணமே கிடையாது, முழுக்க முழுக்க இலவசமாக படிக்கலாம் அப்படின்னு உலக அளவில் புகழ்பெற்ற அந்த தொழிற்கல்வி நிறுவனம் அறிவிச்சது. தன்னார்வலர்கள் மட்டும் இல்லாமல் தொண்டு நிறுவனங்களும் ஸ்ரீகாந்த் கற்பதற்கான தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்தது. படித்து முடித்ததும் அமெரிக்காவில் உள்ள ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் எங்களிடம் பணிக்கு வாங்க, உங்களுக்கு பல லட்சங்களை சம்பளமாக தரோம் அப்படின்னு இவருக்கு அழைப்பிடுத்துச்சு. ஆனால் எனக்கு லட்சங்கள் முக்கியம் இல்லை, லட்சியமே முக்கியம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்தாருங்க. மறு சுழற்சி முறையில் பயன்படுத்தக்கூடிய பேக்கேஜிங் பொருளை தயாரிக்கும் நிறுவனம் ஒரு தகர கொட்டையில் எட்டு தொழிலாளர்கள் மட்டுமே வச்சு ஒரு மூணு சின்ன மிஷின்களை வச்சு ஆரம்பித்தாருங்க. தன்னுடைய நிர்வாக திறமையாலையும் விடா முயற்சியாலையும் அந்த நிறுவனம் நான்கு பெரிய நிறுவனமாக ஐம்பது கோடி ரூபாய் வருமானம் தரக்கூடிய நிறுவனமாக வளர்ந்துச்சு. அதில் எழுபது சதவீத தொழிலாளர்களை மாற்றுத்திறனாளிகளாக வேலைக்கு அமர்த்தியிருக்கிறாரு இந்த ஸ்ரீகாந்த். இப்போது இவர் ஒரு மிகச்சிறந்த தொழில் முனைவோரும் கூட. ஸ்ரீகாந்தோட வாழ்க்கையில் என்னதான் சவால்கள் வந்தாலும் கூட விடாப்புடியாக அதை எல்லாத்தையும் எதிர்த்து முன்னேறியது தான் தெரியுது. பார்வையற்றவராக பிறந்தது மட்டும் இல்லாமல் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தாங்க முக்கியமான விஷயமும் கூட. ஏன்னா இந்த சமுதாயம் அவரை எப்படி நடத்தியிருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். இருந்தபோதும் தனக்கு கிடைத்த கல்வியை மிகச்சிறந்த வாய்ப்பாக பயன்படுத்தி தன்னோட வாழ்க்கையில் எப்படி இந்த இளம் வயதில் ஒரு மிகச்சிறந்த தொழில் முனைவோராகவும் தன்னம்பிக்கை பேச்சாளராகவும் உருவாகி இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக நிகழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அதையெல்லாம் சரிதான்ப்பா, கலாம் அவர்கிட்ட சொன்ன அந்த ஜனாதிபதி அப்படிங்கிற கனவு என்னாச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்க்கலாம். அதுக்கு ஸ்ரீகாந்த் சொன்ன பதில், வயது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த வயது நிச்சயமாக என்ன ஜனாதிபதியாக பார்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட என்னால் எதுவும் முடியும் அப்படின்னு சொன்னவர் தான் ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்த் ஒரு மாற்றுத்திறனாளி அல்ல, பலரை மாற்றும் திறனாளி என்று அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே நம்மளோட உடம்புல குறை இருக்கலாம், ஆனால் உள்ளத்தில் மட்டும் குறை ஏற்படாமல் பார்த்துக்குங்க. உற்சாகமாக உழைக்க ஆரம்பிங்க. தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா ஆசை மட்டும் போதாது, அதை அடைய வெறியும் வேணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.